அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். நான் ஆர்கே பேசுகிறேன், Ravikumar சோமோட நெக்ஸ்ட் சேனல். வழக்கமாக உலக செய்திகள், உலக செய்திகளையும் தாண்டி இப்போ இருக்கக்கூடிய பரபரப்பான அரசியல் நிகழ்வுகளை பார்த்துடலாம். உலக அரசியல் நிகழ்வுகளை நம்மளுடைய பயணத்தை நேராக ஐநானுடைய கூட்டத்தை கூட்டினாங்க இல்லையா, ஐநா செக்யூரிட்டி கவுன்சிலோட கூட்டத்தில் அங்கே போயிட்டு நம்ம கூட கலந்துக்கிட்டு அங்கே என்ன பேசியிருக்காங்கன்னு பார்த்துட்டு அப்படியே நம்ம மறுபடியும் இங்கே இஸ்ரேல்கிட்ட வரோம். இஸ்ரேல்கிட்டேருந்து மறுபடியும் நம்ம அப்படியே உக்ரைன்கிட்ட போயிட்டு ரஷ்யாவில் போயிட்டு ரஷ்யாவிலிருந்து மறுபடியும் நம்ம தைவான்கிட்டேயும் சீனாக்கிட்டேயும் வந்துட்டு ஃபைனலாக பங்களாதேஷ் பக்கத்தில் வந்துட்டோம் அப்படின்னா அப்புறம் இந்தியாவுக்கு பயணம் பண்ணுறது கரெக்டாக இருக்கும். இதுதான் நம்மளுடைய மேப். இப்போ நேராக எங்கெங்கே போகிறோன்றதை பார்த்துக்கோங்க. ஸோ டைரெக்டாக வீடியோக்குள்ளே போயிடலாம். இன்றைக்கி நிறைய ட்விஸ்ட்டுங்க, நிறையவே ட்விஸ்ட் ட்விஸ்ட்டு மட்டும் இல்லாமல் நீங்கள் ஓ இப்படியெல்லாம் இருக்குமா அப்படின்னு நீங்கள் நினச்சிருப்பீங்க. ஆனால் உங்களுக்கு எதிரான ஒரு சில சம்பவங்களும் இன்றைய பதிவில் அடங்கியிருக்கிறது. என்னன்றது வீடியோக்குள்ளே போய் பார்த்துடலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டன் கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோக்குள்ள போகலாம். ஃபஸ்ட்டு நம்ம யூஎன் செக்யூரிட்டி கவுன்சிலோட கூட்டத்திலேருந்து ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஏன்னா ஆண்டோனியோ குட்ரஸ் அவர்கள் வந்து ரொம்ப வேதனைப்பட்டுட்டார், ரொம்ப மனமுருகி பேசிட்டார். உடனடியாக குறிப்பாக மனிதர்கள் கொத்து கொத்தாக இறக்கிறார்கள், என்ன நடந்து கொண்டிருக்கிறது, மனிதர்களுக்கு எதிரான இப்படி ஒரு தாக்குதலை நான் வந்து என்னுடைய காலகட்டத்தில் இப்படி நடப்பதை வந்து என்னால் ஏற்றுக்கொள்ளவே முடியாது. காசா தான் அப்படின்னா இப்போ லெபனானும் வந்து இந்த அளவுக்கு தாக்கல் நடத்துகிறாங்க, உடனடியாக நிறுத்துங்கள், இதுக்கு ஒரு தீர்வை கொண்டு வருங்கள் அப்படின்ட்டு அப்படியே மைக்கை கடிக்கிற மாதிரி சொன்ன உடனே சரி ஓகே, எல்லா நாடுகளும் என்ன பண்ணிட்டாங்க, ஒரு தீர்மானத்தை கொண்டு வந்துட்டாங்க. இந்த தீர்மானம் தான் ஒரு பிரேக் த்ரூ பாயிண்ட் அப்படின்றாங்க. என்ன ஒரு பிரேக் த்ரூ பாயிண்ட் அப்படின்னா, நாங்கள் தீர்மானம் போட்ட அடுத்த ஒரு மணி நேரத்தில் போர் நிறுத்தத்தை வந்து கொண்டு வந்து ஆக வேண்டும். யாரு? இஸ்ரேலும் லெபனானும். காசா ஒரு பக்கம் அது நடந்துட்டு இருந்தாலும் பிரச்சனை இல்லை, இந்த பக்கம் இஸ்ரேலும் லெபனானும் உடனடியாக போர் நிறுத்தத்தை கொண்டு வர வேண்டும் அடுத்த ஒரு மணி நேரத்தில். அந்த ஒரு மணி நேரம் தான் ரொம்ப முக்கியம், இல்லைன்னா தனது கடும் கண்டனம்ன்ற அளவுக்குலாம் சொன்னாங்க. சரி, இந்த ஒரு மணி நேரத்துக்கு அப்புறம் என்ன பண்ணிட்டாங்கன்னா அடுத்த டீம் வந்து ஒட்டுமொத்தமாக America, Saudi Arabia, U A E, Qatar, அப்புறம் இன்னும் ஐரோப்பா நாடுகள்லாம் சேர்ந்து ஒரு டிராஃப்ட் ஒன்று வரைஞ்சிட்டாங்க. கொஞ்ச நேரத்தில் என்ன சொல்கிறாங்கன்னா, இருபத்தி ஒரு நாள் வந்து நீங்கள் சீஸ்பயரை கொண்டு வந்துடணும். இருபத்தி ஒரு நாள் சீஸ்பயரில் மக்கள் தனது உடைமைகளை எடுத்து செல்வதற்கான அவகாசங்களை கொடுக்க வேண்டும். உடைமைகளை எடுத்து செல்வதென்றால் இப்போ அதான் நார்த்தன் இஸ்ரேல் பகுதியில் இல்லை நார்த்தன் லெபனான் பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் வெளியேறதுக்கான கால அவகாசங்கள் நீங்கள் கொடுக்கவில்லை. அதனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, உடனடியாக இந்த கால அவகாசங்களை கொடுத்து விட்டு அவர்களை வெளியேறுவதற்கான ஒரு சந்தர்ப்பங்களை கொடுக்க வேண்டும். நிறுத்துங்கள் இருபத்தி ஒரு நாள் போரை அப்படின்னு அழுத்தம் திருத்தமாக வந்து சொல்லிட்டாங்க. இதற்காக நாங்கள் ஒரு டீமே ரெடி பண்ணுறோம். நாங்கள் இந்த சட்டத்திட்டம்லாம் வகுத்து ஒரு ஒரு கம்ப்ளீட் சொல்யூஷன் வந்த உடனே பிரான்ஸ் அதிபர் மேக்ரன் அவர்கள் என்ன பண்ணிட்டாரு, ரொம்ப டென்ஷன் ஆயிட்டாரு. கண்டிப்பாக நீங்கள் நிறுத்தியே ஆகணும், இந்த வாரை வந்து நம்ம நிறுத்தியே ஆகணும். குறிப்பாக லெபனான் ஹெஸ்புல்லாவுக்கு நடக்கின்ற இந்த யுத்தத்தை வந்து இஸ்ரேல் கொஞ்சம் தனது எல்லையை மீறி தாக்கல் நடத்தி கொண்டிருக்கிறார்கள்.
குறிப்பாக we strongly urge Israel to stop the escalating in Lebanon. அதாவது இஸ்ரேலை தான் நிறுத்த சொல்கிறாரு. Lebanon to cease firing towards, அவங்களோட சேர்த்து லெபனானும் கொஞ்சம் ஒத்துழைக்கணும் நீங்களும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இமீடியட்டாக நிறுத்துங்கன்ட்டாங்க. உடனே இந்த பக்கம் எல்லாமே அங்கே அதானே உட்காந்துட்டு பேசிட்டு இருக்கிறாங்க. அப்போ பிரான்ஸ் அதிபர் மேக்கன் அவர்கள் போயிட்டு பெரிய அண்ணனை பார்த்துட்டு, தலைவரே இதெல்லாம் நம்ம செட் ஆகாது, நம்ம என்ன பண்ணலாம், நிறைய நாடுகள் போட்டு ஒரு அழுத்தம் கொடுத்துடலாம், வந்தாங்கன்னா ஒரு அழுத்தம் அழுத்தணும் அப்படின்னா அமைதிக்கான ஒப்பந்தத்தில் வந்துடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அமெரிக்காவும் Australia, Canada, Europe Union, France, Germany, Italy, Japan, Saudi Arabia, U A E, U K, India எல்லாம் போட்டு ஒரு அழுத்தம் அழுத்தணும் அப்படின்னா நம்மளுக்கு கத்தார் இவங்களாம் போட்டு சரியாக போயிடும் தலைவரே அப்படின்ட்டு ஒரு முடிவு எடுத்து சரி ஓகே அப்படின்னு எல்லாம் ஒரு முடிவு எடுத்துட்டாங்க. ஆனால் வந்துச்சு பாரு கோபம் யாருக்கு தெரியுமா? அர்ஜென்டினாவோட அதிபர் மேலை மேலை வந்து ஐநாவுக்கு பெரிய தொல்லை கொடுத்துட்டாரு. என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க, யாரை பார்த்து என்ன பேசுறீங்க? இதோ இஸ்ரேல் தான் பெருசாக தப்பு பண்ணுற மாதிரி இஸ்ரேல் நீங்கள் சீஸ்பயர் கொண்டு வரணுன்றதெல்லாம் வந்து ஒரு ஹைப்போக்ரஸி. என்ன ரொம்ப ஒரு கேவலமான செயல் பண்ணுறீங்க நீங்கள். யாருக்கு ஆதரவாக நிற்கிறீங்கன்னு தெரியுதா? தீவிரவாதிகளுக்கு ஆதரவாக இருக்கீங்கன்றது உங்களுக்கு தெரியுதா அப்படின்ற மாதிரிலாம் வந்து இந்த ஒட்டுமொத்த தீர்மானத்தையும் வந்து மிலை அவர்கள் தான் அது வெடிச்சு சிதறிட்டாரு, மைக்கு பிச்சு போட்டார். அந்த பக்கம் என்ன பேசுறீங்கன்ற அளவுக்கு வந்து மிலை ரொம்ப தொல்லை கொடுத்துட்டாரு அந்த கூட்டத்தில். இருந்தாலும் அதை ஒரு ஓரமாக ஆள் ஆளுக்கு அப்படி தான் பேசுவாங்க. மைக்குன்னு வந்துட்டாவே எங்கள் தலைவர் அப்படி, எங்கள் தலைவர் இப்படின்ற மாதிரிலாம் வந்து பேசுவாங்க. அதுக்கப்புறம் போட்டால் தலைவர் இப்பெல்லாம் பேசுனீங்களான்னா நானும் அப்படின்ற மாதிரிலாம் இருக்கும். சரி, அதை விட மிக முக்கியமான அது வந்து அங்கே கலந்துக்காதீங்க, இங்கே நான் லோக்கல் அரசியலை சொன்னேன். அதை விட மிக முக்கியமான விஷயம் என்னன்னா, அமெரிக்கா வந்து லைட்டாக ப்ரெஷர் கொடுக்கணும் இஸ்ரேலுக்கு அப்படின்னா அவங்க வந்து அமைதிக்கான ஒப்பந்தத்தில் ஏற்படுத்திடுவாங்க அப்படின்னு சொன்னோன்னே, என்ன ஒரு ப்ரெஷர் இஸ்ரேலுக்கு கொடுக்க முடியும் அமெரிக்காவால் அப்படின்னா, ஆயுதங்கள் கொடுக்கறத நாங்கள் நிறுத்த போகிறோம் அப்படின்ற மாதிரியான அனௌன்ஸ்மெண்ட் நேற்றே லைட்டாக அரசல் புரசலாக சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. ஆயுதங்களை உடனடியாக நிறுத்த வேண்டும் என்று. இப்போ எலெக்ஷன் நடக்கிற நேரத்தில் பைடன் அவர்களாலையும் வந்து தெளிவாக எங்களால் ஆயுதம் கொடுக்கறத நிறுத்த முடியும்னு அனௌன்ஸ் பண்ணாங்கன்னா அது வந்து எலெக்ஷன்லேயும் பாதிக்கும். அதனால் என்ன பண்ணுறதுன்னு தெரியாம கையை பிசைஞ்சிட்டு இருக்கிறாங்க. இந்த இடத்துல வந்து பிரான்ஸ் அதிபர் மேக்ரன் அவர்கள் இல்லை இல்லை பெரிய அண்ணன் தலைவரே நீங்கள் சொல்லி தான் ஆகணும் தலைவரே அப்படின்னு சொல்லிட்டாங்க. இப்போ எல்லாத்துக்கும் ஒரு சந்தேகம். என்ன சந்தேகம் அப்படின்னா, உங்கள் மனசுக்குள்ள ஒரு சில சந்தேகம் இருக்குது. நான் ஆரம்பத்தில் சொல்லிட்டேன், நீங்கள் நினைக்கிறதுக்கு ஒரு சில தகவல் எதிராக கூட வரும் அப்படின்னு நான் சொன்னேன்ல. என்ன அப்படின்னா, ஏங்க இந்த அமெரி இந்த குறிப்பாக இஸ்ரேல் வந்து லெபனான் யுத்தத்துக்கு பெரிய அளவுக்கு உளவு தகவல்களை கொடுத்ததே இந்த பக்கம் அமெரிக்கா தானே. அவங்க தானே அந்த போரை ஆரம்பித்து வச்சது, அவங்க தானே பெரிய அளவுக்கு ஐடியாலாம் கொடுத்தது. அப்புறம் எப்படி அவங்களே போயிட்டு அமைதி ஏற்படுத்துவாங்க அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க இல்லையா? ஆனால் அதற்கு வெள்ளை மாளிகையினுடைய செய்தி தொடர்பாளர் சப்ரினா சிங் அவர்கள், நம்ம டோரா பூச்சியோட டோரா பூச்சி சங்க தலைவர் இவங்க. அதனால் ஏன்னா இவங்களோட ஹேர் ஸ்டைல் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால் இவங்க என்ன பண்ணிட்டாங்க, தெளிவாக சொல்லிட்டாங்க, பாருங்க உலகத்துக்கு ஒரு விஷயத்தை நாங்கள் சொல்ல வரோம். என்ன அப்படின்னா, எங்களால் ஒரே ஒரு சின்ன ஒரு துரும்பு கூட நாங்கள் இஸ்ரேலுக்கு உதவி செய்யலை. அந்த இன்டெலிஜென்ட் அந்த உளவு தகவல்லாம் சொல்கிறாங்களே அப்படின்னா அது என்னன்ற மாதிரி தான் நாங்கள் இருக்கிறோம். நாங்கள் எதுக்குங்க இஸ்ரேலுக்கு கொடுக்குறோம்? அப்போல்லாம் எந்த எதுக்குமே எங்களுக்கு எல்லாமே இஸ்ரேல் நடத்தி முடிச்சதுக்கப்புறம் தான் தெரியுது. சம்பந்தமே இல்லாமல் அமெரிக்காவை தொடர்பு படுத்தி பேசாதீங்க. நாங்கள் எந்த தகவலும் எந்த உளவு தகவலும் நாங்கள் கொடுக்கவே இல்லை. இன்ற வரைக்கும் நாங்கள் தள்ளி நின்று தான் வேடிக்கை பார்த்துட்டு இருக்கோம். எங்களுடைய படைகள் சைப்ரஸில் தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கு. அது எதற்காக? இந்த குறிப்பாக அரபு நாடுகளில் ஏதாவது யுத்தம் மூன்று விடுமா என்ற ஒரு அச்சத்தின் காரணமாக அமைதியை ஏற்படுத்துவதற்காக தான் நாங்கள் செல்கிறோம். தொடர்பு படுத்தாதீர்கள்னு கொஞ்சம் டென்ஷன் ஆயிட்டாங்க சப்ரினா சிங் அவர்கள். அப்போ நம்ம புரிஞ்சுக்கலாம், ஓஹோ அப்போ அமெரிக்கா உதவி பண்ணல, இஸ்ரேல் மட்டும்தான் தனிப்பட்ட முறையில் இந்த தாக்குதல் இது எல்லாமே வந்து பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. சரி, இன்னொன்று என்னென்னா, இவங்களும் குறிப்பாக வெஸ்ட் பேங்க்கினுடைய பாலஸ்தீனத்தினுடைய பிரைம் மினிஸ்டரும் போயிட்டு மேக்ரன் அவர்களை பார்த்துட்டு, சார் அப்படியே எங்களையும் கொஞ்சம் பார்த்து கொஞ்சம் முடிச்சு விட்டுட்டீங்க அப்படின்னா இங்கேயும் நாங்கள் அமைதி ஏற்பட்டுருவோம்ல, நீங்கள் ஏன் வந்து இப்போதைக்கு லெபனான்லாம் ஒரே சமயத்தில் பேசுனீங்கன்னா பரவாயில்லைன்னு லைட்டாக யாருக்கிட்ட, மேக்ரன் அவர்கள்ட்ட, பிரான்ஸ் அதிபர் மேக்ரன் அவர், ஏன்னா அவர் தான் இப்போ உட்காந்து அமைதி ஏற்படுத்த போகிறாரு. அதனால் அவர்கிட்ட இவர் ஒரு ரெக்வஸ்ட் வைக்க அவர்கிட்டயும் சொல்லிட்டார், தலைவரை கவலைப்படாதீங்க, உங்களுக்கு கண்டிப்பாக அமைதி வந்துடும், எந்த பிரச்சனையும் இல்லை, நம்பிக்கையாக போயிட்டு வாங்க அப்படின்ற மாதிரிலாம் வந்து சொல்லி கொஞ்சம் இது பண்ணியிருக்கிறாரு. இதில் இன்னொரு விஷயம் என்னென்னா, லெபனானுடைய பிஎம் குறிப்பாக மிக்காட்டி அவர்களும் அங்கே போயிட்டு ஐநாவில் அதாவது ஒரு இன்னொரு நாட்டு எல்லைக்குள்ளே வந்து தாக்கல் நடத்துவது என்பது எவ்வளோ ஒரு அபத்தமான செயல், ஸோ எல்லா விதிமுறைகளையும் வந்து மீறி இருக்கிறது இஸ்ரேல் அப்படின்ற மாதிரிலாம் வந்து தனது கடுமையான ஒரு குற்றச்சாட்டை வந்து கொடுத்துருக்கிறார். அப்படின்னா லெபனானுடைய அரசாங்கம் அதுக்கு முன்பே கூட ஹெஸ்புல்லா கிட்ட ஒரு சில அட்வைஸ்லாம் பண்ணியிருக்கலாம். ஏன்னா நீங்கள் ஹமாஸ் அந்த பக்கம் தாக்கல் நடத்தும் போது நீங்கள் இஸ்ரேலுக்குள்ள தாக்கல் நடத்துறது கொஞ்சம் ஹோல்டு பண்ணுங்க அப்படின்னு கூட சொல்லியிருக்கலாம். ஏன்னா நான் இந்த இந்த கருத்து சொல்கிறதுக்கு நான் எப்பயுமே எந்த இடத்துல தயங்கவே மாட்டேன். ஏன் அப்படின்னா முத முதல்ல இஸ்ரேல் காசாவை விட்டுருங்க, அந்த தாக்குதலையும் தாண்டி இஸ்ரேலுக்குள்ள தாக்குதலை தொடங்கியது யார் அப்படின்னா ஹெஸ்புல்லா தான். அதுக்கப்புறம் தான் இஸ்ரேல் வந்து பதில் தாக்கல் தொடங்குறாங்க. ஹெஸ்புல்லா வந்து அவங்களுக்கு ஆதரவாக, யார், காசாவுக்கு ஆதரவாக, ஹமாஸுக்கு ஆதரவாக இந்த தாக்குதலை வந்து தொடங்கினாங்க. அப்போ ஒருவேளை லெபனானுடைய பிஎம் மிக்காட்டி அவர்கள் வந்து நீங்கள் எப்படிங்க ஒரு நாட்டோட குள்ளே போய் சொவினாரிட்டியை மீறி நீங்கள் தாக்கல் நடத்துறீங்க, அதை வந்து வேறு விதமாக ஏதாவது ப்ரெஷர் கொடுக்க முடியுமான்னு பாருங்கன்ற மாதிரி சொல்லியிருந்தாருன்னா அப்போ ஒரு நியாயம் இருந்தாலும் இப்போ சொல்லிட்டார். இப்போ என்ன ஒரு ஒரு ப்ரெஷர் கொடுத்துருக்கிறாருன்னா, நாங்கள் ஹமாஸுக்கு ப்ரெஷர் கொடுக்குறோம், இந்த ஹமாஸ்ன்ற மாதிரி ஹெஸ்புல்லாவுக்கு அரசாங்க ரீதியாக ப்ரெஷர் கொடுக்குறோம் அமைதி ஏற்படுவதற்கு. ஏன்னா நாங்கள் ஒத்துக்கிறோம். இப்போ எப்படி நம்ம ரெண்டாக பிரிச்சிடலாம்னா, லெபனானுடைய அரசாங்கம் அமைதி ஏற்படுவதற்கான ஒப்பந்தத்தில் நாங்கள் தயாராக இருக்கோன்றாங்க. இப்போ ஹெஸ்போல்லா என்ன சொல்கிறாங்க அப்படின்ற ஒரு ட்விஸ்ட்டோட வச்சுக்கிட்டு நான் அடுத்த செய்திக்கு நகரேன். அந்த அந்த ட்விஸ்ட்டு தான் ரொம்ப முக்கியம். அதை உடனே சொல்லிட்டேன்னா உங்களுக்கு கொஞ்சம் இதாகிடும். அதனால் கொஞ்சம் ஃபைனலாக இன்னும் கொஞ்சம் சொல்ல வேண்டியது இருக்கிறது. இவ்வளோ பிரச்சனைகள் மத்தியில் நெதன்யாகு அவர்கள் போயிட்டு ஒய்ஃபோடு போய் இறங்குறாரு. எங்கே அப்படின்னா அமெரிக்காவோட போய் இறங்குறாரு. குறிப்பாக யூஎன் ஜெனரல் அசம்பிளி கூட்டத்தில் நியூயார்க்கில் கலந்துக்குவதற்காக. எதுவுமே பெருசாக சொல்லல. இன்னும் அவர்கிட்ட வந்து எந்த பேட்டியெல்லாம் ஒன்றும் எடுக்காம இருக்கிறாங்க. நான் ஐநாவில் போய் என்ன பேச போகிறாரு அப்படின்னு தான் பார்க்கல. இது வரைக்கும் இவங்க மட்டும் தான் பேசியிருக்காங்க. இன்னும் இஸ்ரேல் தரப்பில் எதுவும் பேசல. பேசினாங்கன்னா உங்களுக்கு மாலை பதிவில் நான் சொல்லிடுறேன். நான் இப்போ தான் நம்ம முருகி மிக முக்கியமான கிளைமேக்ஸ் கிட்ட நெருங்கிட்டு இருக்கோம் நம்ம. இப்போ ஐநா ஃபுல்லாக ஒரு ப்ரெஷர் கொடுத்துட்டாங்க. இருபத்தோரு நாடுகள் போட்டு ஒரு அழுத்தம் கொடுத்துட்டாங்க. ரெண்டு பேரும் கையை பிடிச்சி இப்போ மொத்த டீம் இருபத்தோரு நாடுகளும் ரெண்டு பேர்த்தையும் அழுத்தி பிடிச்சி சைன் பண்ணுறீங்களா இல்லையா கோட்டசாமிகளே, இல்லைன்னா தம்பையாவது அழுத்தி பிடிச்சி அந்த பேப்பர் மேலே இப்படி தம்பு வச்சு வச்சுட்டாங்கன்னா கூட ஓரளவுக்கு அமைதி வந்துடும் இல்லையா? ஏன்னா அந்த அளவுக்கான ப்ரெஷர் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, இப்போ இஸ்ரேல் என்ன சொல்கிறாங்க அப்படின்னாங்கன்னா மூன்று நிபந்தனைகளை விதிக்கிறாங்க இஸ்ரேல் தரப்பா. நிபந்தனை நம்பர் ஒன்று, அதாவது ஹெஸ்போல்லாவிலிருந்து எல்லாரும் சரண்டர் ஆயிரணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒன்று வந்து சதன் லெபனான், இன்னொன்று வந்து வித்ட்ரா ஆஃப் சோல்ஜர்ஸ், அப்போ அதாவது லிட்டானி ரிவர் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த லிட்டானி ரிவருக்கு இந்த பக்கம் வரைக்கும் அவங்க மொத்த ஃபோர்ஸும் வித்ட்ரா பண்ணணும், வெளியேறணும்னு சொல்கிறாங்க. நான் என்ன எந்த இடத்துல நான் உங்களுக்கு வரைபடத்தோட காட்டுறேன். இரண்டாவது என்ன அப்படின்னா டீமிலிட்டரி ஜோன். டீமிலிட்டரி ஜோன்னா ஏழு கிலோமீட்டர் வரைக்கும் ஒட்டுமொத்தமாக அவங்க வெளியேறி அந்த பக்கம் நிற்கணும். கிட்டத்தட்ட ஆயிரத்தி எழுநூற்றி ஒன்று தீர்மானத்தின்படி, ஐநாவுடைய தீர்மானத்தின்படி அந்த பகுதியில் ஹெஸ்புல்லா மெம்பர்ஸ் யாருமே இருக்கக்கூடாது, குறிப்பாக நான் ஸ்டேட் குரூப் தான் வந்து இருக்கணுன்ற மாதிரி ஒரு ஏழு கிலோமீட்டர்லேருந்து எட்டு கிலோமீட்டர் வரைக்கும் கம்ப்ளீட்டாக அவங்க அந்த ஏரியா விட்டு வெளியேறணும், சதன் ரீஜன்லேருந்து வெளியேறணும், சரண்டர் ஆகணும் அப்படின்ற மாதிரிலாம் விஷயங்களை சொல்லியிருக்காங்க. இதில் இஸ்ரேல் சொல்லப்படுகிற விஷயங்கள் நான் இரண்டு வரைபடங்கள் காட்டுறேன். ஒன்று பச்சை கலரில் அந்த லிட்டானி ரிவர்ன்றாங்கல்ல, அந்த ஆறு இதுதாங்க மெயின் ஆறு. அந்த ஆறுக்கு கீழே இருக்கு இல்லையா, அந்த கீழே இருந்து ஒட்டுமொத்தமாக வெளியேற சொல்கிறாங்க. அந்த கீழே இருக்கிற பகுதியில் ஐநாவுடைய கட்டுப்பாட்டுக்குள்ளே வரணுன்றாங்க. ஆல்ரெடி ஏற்கனவே ஒரு தடவை ஐநாவுடைய கட்டுப்பாட்டுக்குள்ளே இருந்தது. அந்த அதுக்கு இன்னொரு வரைபடம் பக்கத்தில் பார்த்தீங்கன்னா அந்த மஞ்சள் கலர் வரைக்கும் இருக்கு இல்லையா, இது எல்லாமே வந்து ஐநாவுடைய கட்டுப்பாட்டுக்குள்ளே இருந்தது. இப்போ தாக்கல் நடந்ததுக்கப்புறம் ஐநா அங்கேருந்து கிளம்பிட்டாங்க. அது வரைக்குமே இருந்தது. இப்போ என்ன கேட்குறாங்கன்னா இந்த லிட்டானி ரிவர் வரைக்கும் வேணும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. சரி, இந்த ஒரு கோரிக்கை வைத்த உடனே பெரும்பாலும் உங்களுக்கு தெரிஞ்சிடும் இது என்ன நடக்கும், இல்லை அமைதி வந்துடுமா அப்படின்னா. எப்படி பாஸ் ஹெஸ்புல்லா வந்து அவ்வளோ சீக்கிரம் ஒத்துக்குவாங்களா? நாங்கள் வந்து சரண்டர் ஆகணும்னு சொல்லிட்டு ஒத்துக்குவாங்களா? அவ்வளோ சீக்கிரம் ஒத்துக்க மாட்டாங்க. ஏன்னா அது உலகம் அறிந்த விஷயம். ஹெஸ்புல்லாவும் சரி, அந்த பக்கம் ஹமாஸும் சரி, அப்படி சரண்டர் ஆகிற மாதிரி இருந்தால் அவங்க எப்பயோ அனௌன்ஸ் பண்ணியிருப்பாங்க. ஏன்னா அதுக்கான வாய்ப்புகள் நூறு பர்சன்ட் இல்லை.
சரண்டர் ஆகணும்னா அவ்வளோ சீக்கிரம் யார் வந்து சரண்டர் ஆவாங்க? சரண்டர் ஆக மாட்டாங்க. அதனால் நசரல்லா அவர்கள் என்ன சொல்லிட்டாங்கன்னா, அதெல்லாம் வாய்ப்பே கிடையாது, நாங்கள் சரண்டர் ஆக மாட்டோம், நாங்கள் சீஸ்பயர் வந்து ரிஜெக்ட் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஒன்று. இரண்டாவது என்னன்னா, சீனியனுடைய ஹமாஸ் அஃபீஷியல் ஒசாமா ஹாம்டன் அவர்கள் என்ன சொல்லிட்டாருன்னா, நாங்கள் இதுக்கெல்லாம் சரண்டர் ஆக முடியாது, அதெல்லாம் ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்லாம் சொல்லிட்டாங்க. இப்போ தான் உங்களுக்கு ஃபைனல் ட்விஸ்ட் ஒன்று அடங்கியிருக்கு ஐநாவில். ஐநாவில் ஈரான் சார்பாக என்ன சொன்னால், அராக்சி அவர்கள், அராக்சி அப்படின்னா ஈரானுடைய ஃபாரின் மினிஸ்டர் என்ன சொல்லிட்டாருன்னா, இப்படி தான் சொல்லுவாங்க, எனக்கு தெரியாது ஐநா, நீங்கள் தலையிட்டு ஆகணும், நீங்கள் தான் ரெஸ்பான்சிபிள், நீங்கள் தான் அமைதியை கொண்டு வரணும். ஆள் ஆளுக்கு இப்படி தான் ஒரு பக்கம் சொல்லுவாங்க, ஆனால் எல்லாத்தையும் உள்ளடக்கி அமைதியை கொண்டு வர வேண்டியது ஐநாவோட நோக்கம், அந்த நோக்கத்தை நிறைவேற்றுங்கள் அப்படின்னு ஈரான் தரப்பில் ரொம்ப தெளிவாக சொல்லியிருக்காங்க. ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம். ஃபைனலாக ஒரே ஒரு ட்விஸ்ட்டோட உங்களுக்கு இந்த பதிவை கடந்துட்டு நான் அடுத்தது பதிவை கடக்கிறேன். நான் என்ன ட்விஸ்ட் அப்படின்னா, நீங்கள் கண்டுபிடிச்சிருவீங்க. நீங்கள் வந்து சாதாரண ஆள் கிடையாது, பயங்கரமான ஆள் நீங்கள். ஏன் அப்படின்னா, ஏன் உங்களை எந்த அளவுக்கு புகழ்கிறேன் அப்படின்னா, இந்த ஒட்டுமொத்த அமைதி ஏற்படுவதற்கும் இந்த பூ உலகில் குறிப்பாக இஸ்ரேலும் லெபனான்லையும் ஒரு சின்ன ஒரு குண்டூசி போட்டால் கூட சத்தம் வர அளவுக்கு ரொம்ப அமைதி ஏற்படுத்துவதற்காக அமெரிக்கானுடைய ஸ்டேட் செக்ரட்டரி ஆண்டனி பிளிங்கன் அவர்கள் வந்து வரப்போகிறாரு, பேச்சுவார்த்தை நடத்துறதுக்கு வரப்போகிறாரு. இரண்டு தரப்புலையும் வந்து நெகோசியேஷன் பண்ணுறதுக்கு நான் தயாராக இருக்குன்னு சொல்கிறாரு. கூடிய விரைவில் வாய்ப்புகள் இருக்குன்றாங்க. பிரான்ஸுமே ஒப்புதல் கொடுத்துட்டாங்க. இதுக்கப்புறம் நீங்கள் கண்டுபிடிச்சிக்கோங்க, அதற்கான பதில் எனக்கு கொடுங்க, சரியா? நான் வந்து எதுவும் சொல்ல விரும்பலை. நான் வந்து நினைக்கிறேன், ஆமாம்மா அமைதி ஏற்பட்டுருன்னு நான் வந்து நினைக்கிறேன். பட் நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத எனக்கு சொல்லுங்கள். நான் உங்களுக்கான ட்விஸ்ட் எல்லாமே கொடுத்துட்டேன். இத்தனை நாள் நம்மளை வாட்ச் பண்ணுறவங்களுக்கு உங்களுக்கு பதில் வந்து இப்படி, இந்த பதில் வந்து எப்படி தெரியுமா இருக்கும், இந்த பதில் வந்து ஈஸியாக கேட்பாங்க, ரொம்ப ரொம்ப ஈஸியாக கேட்டு எல்லா கேள்வியுமே ரொம்ப அப்படியே தெரியுற மாதிரி தான். இப்போ இந்தியாவின் தலைநகர் எது அப்படின்னு கேட்டால் சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி கேள்வியாக வச்சுக்கோங்க. சரி, இப்போ நான் அடுத்த பதிவுக்கு போயிடுறேன். கடந்த மூன்று நாட்களாக இஸ்ரேல் நடத்திய தாக்குதல் எந்தெந்த பகுதியிலன்னா, இந்த வரைபடத்தில் பாருங்கள், எல்லா இடத்துலையும் ஒரு ரெட் ரெட் டாட்டா இருக்கு இல்லையா, அந்த ரெட் ரெட் டாட்டா இருக்கிறது தான் தாக்குதலை வந்து நடத்தியிருக்காங்க. ஸோ மெயினாக அவங்க சதன் லெபனானை வந்து குறி வைத்திருக்காங்க. பெய்ரூட்டு வந்து பக்கத்தில் ஒரு ரெண்டு மூன்று, அப்புறம் மேலே அந்த பேலாக் அப்படின்ற ஒரு பகுதி, அங்கே தான் சிரியாவிலிருந்து உள்ள நுழையிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குன்னு சொன்னாங்க இல்லையா, அந்த பகுதி அந்த எண்டு வரைக்குமே தாக்கல் நடத்தியிருக்காங்க. இதில் ஒரு விஷயம் நோட் பண்ணிக்கோங்க, இஸ்ரேலும் தடுமாறுவாங்க. என்ன அப்படின்னா, இந்த ஒட்டுமொத்த பார்டர் ஃபுல்லாக சிரியாவில் ஷேர் பண்ணுறாங்க. அப்படி சிரியாவில் ஷேர் பண்ணும்போது எந்த வழியில் எங்கனாலும் இஸ்ரேல் எதிர்ப்பதற்காக நேராக உள்ளே வந்து ஹெஸ்புல்லாவோட ஜாயின் பண்ணிடுவாங்க. அதாவது கிரவுண்ட் ஆப்ரேஷனை முறியடிப்பதற்காக.
அதனால் கொஞ்சம் ரிஸ்க் தான். ஏன்னா இங்கே காசாவுக்குள்ளே தடுமாறிட்டு இருக்காங்கல்ல, அப்படி இருக்கும்போது இதுவே கொஞ்சம் ரிஸ்க்காக தான் இருக்குது. சரி, இப்போ என்ன இத்தனை நாள் இல்லாத ஒரு பெரிய மாற்றம் என்னன்னா, கடந்த ரொம்ப நாள் இந்த ஒரு எதிர்பார்த்துருக்க மாட்டாங்க இஸ்ரேலில். நேற்று திடீர்னு காசாவிலிருந்து ஒரு மூன்று ராக்கெட் மீது இஸ்ரேலை நோக்கி வந்திருக்கு. ஒரு ஷாக் இஸ்ரேலுக்கு. எப்படி ஏன்னா எல்லா டனல் அழிச்சிட்டாங்கன்றாங்க, எல்லா பகுதியும் அழிச்சிட்டுன்றாங்க, அவங்கக்கிட்ட ஆயுதங்களே இல்லை, பெரிய அளவுக்கு இல்லைன்றாங்க. ஆனால் பார்த்தா திடீர்னு ஒரு பகுதியிலிருந்து இப்போ வந்திருக்கு. அந்த இதை வந்து நோட் பண்ணி வச்சுருக்காங்க. இப்போ என்ன மேஜர் ட்விஸ்ட் அப்படி இந்த இடத்துல எங்கே மாட்டுறாங்க, எங்கே இந்த இடத்துல லாக் ஆகும் அப்படின்னா, மேலே ட்ரோன் மூலிமா அப்சர்வ் பண்ணுறாங்கல்ல, அப்படி அப்சர்வ் பண்ணும்போது அந்த ராக்கெட் ஏவுற தளம் இருக்குல்ல, ராக்கெட்னா ஒரு இடத்துலேருந்து இப்போ வரும், அந்த லொக்கேஷனை வந்து ஒவ்வொரு தடவையும் ஈஸியாக கண்டுபிடிச்சிருவாங்க. அதனால் அடிக்கடி மாற்றிட்டே இருப்பாங்க. பட் அந்த லொக்கேஷன் நடத்துகிறதும் அங்கே மக்கள் தங்கியிருக்காங்கல்ல, அதாவது மனிதாபிமான அடிப்படையில் ஒரு டெம்பரரி கேம்ப் இருக்குல்ல, அது பக்கமே இருக்கிறது, அதுதான் ஆபத்துங்க. இப்போ இவங்க என்ன பண்ணுவாங்க, அந்த தாக்கல் நடத்தும் போது அங்கே மக்களும் சேர்த்து இறக்க தான் செய்வாங்க, குழந்தைகள் சேர்த்து இறக்க, அதுதான் அங்கே பிரச்சனையே இங்கே. ஏன்னா நேற்று அதான் அல்ஜசீரா சொல்லியிருந்தாங்க, நேற்று இருபத்தி நாலு மணி நேரத்தில் எழுபத்தி நாலு பேர் பக்கம் இறந்து போயிருக்காங்க அங்கே. அதே இந்த பக்கம் நம்ம கால்குலேட் பண்ணோம்னா லெபனானில் எழுபத்தி ரெண்டு பேர் பக்கம் இறந்து போனதாக சொல்கிறாங்க. இரண்டு மிகப்பெரிய நிகழ்வு நிகழ்ந்திருக்கிறது. ஒன்று காசாவிலிருந்து என்று ராக்கெட் ஃபயர் பண்ணியிருக்காங்க, பட் ஐரன் டோம் மூலியமாக சுட்டு வீழ்த்திடுன்னு சொல்கிறாங்க. இன்னொன்று என்ன, இஸ்லாமிக் ரெசிஸ்டன்ஸ், ஈராக்கில் இருக்கக்கூடிய இஸ்லாமிக் ரெசிஸ்டன்ஸ் வந்து ஒரு மூணு ட்ரோனுக்கு மேலே அனுப்பியிருந்தாங்க. அதை நான் டெலிகிராம் சேனலில் போட்டிருந்தேன், நான் பார்த்துருக்கீங்க நிறைய பேர் வந்து, ஏற்கனவே நான் போட்டேன் நான் அந்த வீடியோ பதிவை. அதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நாங்கள் அடித்த அடியில் அவங்களுடைய மிலிட்ரி ஃபெசிலிட்டிஸ், அதாவது இளையாட் அப்படின்ற ஒரு பகுதியில் மிலிட்ரி ஃபெசிலிட்டிஸ் வந்து டேமேஜ் ஆயிருக்கு, இரண்டு பேர் பக்கம் இன்ஜூர்ட் ஆயிருக்காங்கன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. நான் இறந்து போன தகவல் எதுவும் கிடைக்கல. ஆனால் இஸ்ரேல் என்ன சொல்கிறாங்கன்னா, பதில் வரி வீடியோ பதிவு ஒன்று வெளியிட்டு நாங்கள் சுட்டு வீழ்த்திட்டுன்னு சொல்கிறாங்க. அதுவுமே நான் டெலகிராமில் வந்து போட்டிருக்கேன் நான். ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம். அடுத்து மிகப்பெரிய ஒரு விஷயம் என்னென்னா, அதாவது இந்த பேஜர் தாக்கல் நடத்தினாங்க இல்லையா, அதில் அதிகாரப்பூர்வமாக என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஆயிரத்தி ஐநூறு ஃபைட்டர்ஸ் டோட்டலாக கால்களை இழந்தவங்க ப்ளஸ் வந்து லாஸ்ட் சைட், அதாவது ஆயிரத்தி ஐநூறு பேர்த்தில் பேருக்கு பக்கம் கண் பார்வை வந்து போயிருக்கு, எல்லாத்துக்குமே வந்து போயிடுச்சுன்னு தான் சொல்கிறாங்க. ஸோ அப்போ வேறு ஏதோ கண் பார்வை போகிற அளவுக்கான கெமிக்கல் அதில் இருக்குது. மீதியெல்லாம் ஓரளவுக்கு, அதாவது என்னென்னா ஒரு சைட் ஒரு பார்வை தெரியுது, கொஞ்சம் மங்கலாக தெரியுது, கொஞ்சம் ரெக்கவரி பண்ணிடலான் இருக்காங்க. பட் ஆயிரத்தி ஐநூறு பேர் வந்து டோட்டலாக போயிடுச்சு அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. இது அங்கே இருக்கக்கூடிய நிகழ்வுகள். லெபனானுடைய பீகா வேலி அப்படின்னு சொல்லுவாங்க, அந்த பீகா வேலியில் நடத்தப்பட்ட தாக்குதலில் ஒன்பது பேர் பக்கம் இறந்து போனதாக சொல்கிறாங்க. பெய்ரூட் பக்கமும் சரி. அதற்கு அவங்க இதில் என்ன சொன்னாங்கன்னா, இந்த ஹலி அமோரோ, அந்த ஹலி அமோரோ அப்படின்றவர் பார்த்தோன்னா ஒரு மாதத்துக்கு முன்னாடியே இஸ்ரேல் வந்து என்ன பண்ணாங்க, ஒரு ட்ரோன் மூலிமா தாக்கல் நடத்தினாங்க. பைக்கில் வரும்போது அவர் எங்கே வரான்னு சொல்லிட்டு கண்டுபிடிச்சி ட்ரோன் தாக்கல் நடத்தியிருந்தாங்க. பட் நேற்று நடத்தின தாக்குதலில் பெய்ரூட்டில் அவர் ஒய்ஃபு, அவங்க குழந்தைங்க, அவங்க எல்லாமே வந்து இறந்து போனதாக வந்து சொல்லியிருக்காங்க. ஒய்ஃபு, குழந்தை, மீதி எல்லாமே சம்மந்தப்பட்ட நபர்லாம் இருக்காங்களா, அவங்க எல்லாமே சேர்ந்து இறந்து போனதாக வந்து சொல்கிறாங்க. பகுதி, அதாவது ஐடிஎஃப்னுடைய ரிசர்ச் சென்டர் இருக்குல்ல, அந்த பகுதியில் திடீர்னு இரண்டு மூன்று இடத்துல வந்து ஒரு ஃபயர் ஆயிடுச்சு. உடனே கொஞ்சம் நிறைய சேதாரம் ஆயிருக்கு. இஸ்ரேல் தரப்பில் கொஞ்சம் பயந்துட்டாங்க. ஆஹா, மேபி ஊடுருவிட்டாங்க அப்படின்ற தகவல் நேற்று இரவு முதல் ரொம்ப பரபரப்பாக்குறாங்க. அதனால் தேடுதல் வேட்டையில் இருக்காங்க. அவை ஏற்கனவே லெபனான் ஹெஸ்புல்லா தரப்பில் ஒரு வீடியோ பதிவு கூட வெளியிட்டிருந்தாங்க. நீங்கள் நினைக்கிறீங்க, ஆனால் எங்கள் ஆளுங்க ஏற்கனவே இஸ்ரேலில் இருந்து ஊடுருவிட்டாங்க, அதெல்லாம் ஏற்கனவே மக்களோட மக்களாக இருக்காங்கன்னு சொன்னாங்க. அந்த நிகழ்வும் இந்த நிகழ்வும் நம்ம கம்பேரிட்டிவாக எடுத்துக்கலாம். ஃபைனலாக இஸ்ரேல் என்ன சொல்ல வராங்க அப்படின்னா, நேற்று நடத்தப்பட்ட தாக்குதலில் வரைபடங்களோட எந்தெந்த பகுதியில் நாங்கள் நடத்தப்பட்ட தாக்குதலில் எங்கெங்கே ஆயுதங்கள் வைத்திருந்தாங்க அப்படின்ற ஒரு தகவலையும் வந்து தெளிவாக அங்கங்கே வந்து எக்ஸ்பிளைன் பண்ணி வச்சுருக்காங்க. அதுக்கான வரைபடங்களும் வந்து வெளியிட்டிருக்காங்க. சரி, இதுதான் ஒட்டுமொத்த நிகழ்வுகளும். இப்போ நம்ம நேராக அதே ஐநாவில் நம்ம ஜெலன்ஸ்கி என்ன சொல்லியிருக்கிறார் அதை நம்ம பார்க்கலாம். அது ரொம்ப முக்கியம். ஜெலன்ஸ்கி என்ன சொன்னார்னா, நிறைய விஷயங்களோட சோக விஷயங்கள்லாம் நிறைய விஷயம் சொன்னார். அதில் நம்மளுக்கு தேவையான பாயிண்ட் என்ன அப்படின்னா, எங்களுடைய தெர்மல் பவர் பிளான்ட் இருக்குல்ல, எங்களுடைய தெர்மல் பவர் பிளான்ட்டை ஒட்டு மொத்தமாக டெஸ்ட்ராய் பண்ணிட்டாங்க எனிமீஸ், குறிப்பாக டெரரிஸ்ட் அப்படின்ற ஒரு வார்த்தையெல்லாம் பயன்படுத்தியிருந்தார். துவம்சம் பண்ணி தூளாக்கிட்டாங்க அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிட்டு தனது கடும் கண்டனத்தை வந்து பதிவு பண்ணியிருந்தார். இது மட்டும் இல்லை, அடுத்து ஒரு குண்டு தான் வந்து பகீர் தகவல். அவருக்கு பகீர் தகவலாக இருக்கலாம், மற்றவங்க லைட்டாக சரி சரின்ட்டு சிரிச்சுட்டு கடந்திருப்பாங்களா என்னன்னு தெரியல. பட் உங்களுக்கு இது பகீர் தகவலாக கூட இருக்கலாம். காரணம் என்ன அப்படின்னா, கிட்டத்தட்ட ஒரு மூன்று நியூக்ளியர் பவர் பிளான்ட்டை ரஷ்யா வந்து அழிக்கணும்னு பிளான் பண்ணுறாங்க. எங்களுடைய உளவு தகவல் வந்து கிடைச்சிருக்கு. இந்த ஒரு பகீர் தகவல், அவ்வளோதான். அணு ஆயுத தாக்குதல், அணு ஆயுதம்னா அந்த நியூக்ளியர் பவர் பிளான்ட் தாக்கல் நடத்தினா அந்த ஏரியாவே காலி ஆகிடும். இப்படி ஒரு பகீர் குற்றச்சாட்டு வந்து ரஷ்யா மீது வைக்கிறனால இதையெல்லாம் தடுக்கணும்னா, அதாவது எங்களது அணு அணு நியூக்ளியர் பவர் பிளான்ட் மீது தாக்கல் நடத்துறதை தடுக்கணும்னா உடனடியாக ஆயுதங்களை கொடுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஏடிஎம் மிஷினை ஒன்று அந்த இடத்துல வச்சிட்டார். உண்டியல் மாதிரி பெரிய உண்டியலை வச்சுட்டு எவ்வளோ போட முடியுமோ உங்களால் போடுங்க, சீக்கிரம் போடுங்க, நீங்கள் கொடுக்கறத வச்சு தான் நான் வந்து அமெரிக்கா கிட்ட கிட்டத்தட்ட எட்டு பில்லியன் அளவுக்கு எதிர்பார்க்குறேன். எட்டு பில்லியன் இப்போதைக்கு இருந்தது அப்படின்னா அந்த நியூக்ளியர் பவர் பிளான்ட்டை வந்து அடிக்கிறதை நிறுத்திடலாம், தடுத்துடலாம் அப்படின்ற அளவுக்குலாம் சொல்லியிருக்காங்க. ரஷ்யா வந்து தாக்கல் நடத்துற மாதிரி இருந்திருந்தா என்னைக்கோ நடத்திட்டு இருப்பாங்க. ஏன்னா இவங்க பண்ணுற அழிச்சாட்டியத்துக்கு இன்ன வரைக்கும் இரண்டு குடோன் வந்து அழிச்சிருக்கிறாங்க. அதாவது ரஷ்யானுடைய ஆயுத குடோன்களை பர்பஸாகவே வந்து தனிப்பட்ட முறையில் வந்து அழிச்சிருக்கிறாங்க. அது இல்லாமல் ரஷ்யா இன்னைக்கு கூட என்ன சொன்னாங்கன்னா, நீங்கள் தனிப்பட்ட முறையில் அடுத்தடுத்த ஆயுதங்கள்லாம் நீங்கள் கொடுக்குற மாதிரி இருந்தது, இல்லை தொலைதூரத்தில் ஆயுதங்கள் கொடுக்குற மாதிரி இருந்ததுன்னா, எப்பா சண்முகம் அந்த அணு ஆயுதத்தை கொஞ்சம் தொடச்சி வை, ரொம்ப தூசியாக இருக்குது, அதை கொஞ்சம் தொடச்சி கொஞ்சம் அனுப்புகிற மாதிரி செட் பண்ணி வைன்ற மாதிரி இன்றைக்கி சொல்லியிருக்கிறாங்க. அது ஆல்ரெடி அப்போ அடிக்கடி சொல்லி சொல்லி தொடச்சி வச்சு தான் தொடச்சி தொடச்சி அது தேஞ்சு போயிருக்குன்னா, அந்த பெயிண்ட் கூட தேஞ்சு போயிருக்குன்னு நினைக்கிறேன் அந்த அணு ஆயுதத்துக்கு. அந்த அளவுக்கு எச்சரிக்கை கொடுத்து இப்போ வர வர இவங்க உக்ரைனே சிரிக்க ஆரம்பிச்சுட்டாங்க. சப்போஸ் இப்போ ரஷ்யா வந்து நான் அணு ஆயுதம் போடுறேன் அப்படின்னா, அங்கிள் போங்க அங்கிள் அப்படி ஓரமாக சொல்லுங்க அப்படின்ற மாதிரி தான் ஆல்ரெடி உக்ரைன் பத்திரிக்கை அப்படியே எழுதிட்டு இருக்காங்க. இப்படி சொல்லி சொல்லியே பழசை வச்சுட்டு எங்களை பூச்சாண்டி காட்டுற வேலைலாம் வச்சுக்காது, இதெல்லாம் நாங்கள் நம்ப மாட்டோங்க, ஒன்று போட்டால் தான் நாங்கள் நம்புவோன்றோம் ஏற்கனவே உக்ரைன் தரப்புல சொல்லிட்டாங்க. இவங்களும் போட மாட்டேன்னு ஒன்று வச்சிருக்கிறாங்க. அது ஒன்று இவங்களே கேட்குறாங்க, எங்களுக்கு ஒன்று போடுங்க அப்போ தான் நாங்கள் நம்புவோன்னு. யாரு உக்ரைன் தரப்பு அவங்க பார்த்து அவங்க கியூ இண்டிபெண்ட் என்ன சொன்னாங்கன்னா, அதெல்லாம் சும்மா ரஷ்யாலாம் வந்து அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டு காலகட்டத்திலே அந்த காலத்தில் வைத்திருந்தது, இப்போல்லாம் அவங்க கிட்ட கிடையாதுன்ட்டாங்க. இதில் மேஜர் ட்விஸ்ட் என்ன தெரியுங்களா? சரி, அவர் எட்டு பில்லியன் பக்கம் கேட்டார், அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும், நான் அடுத்த பற்றி சொல்கிறேன் நான். இன்னொரு விஷயம் என்னென்னா, இந்த இந்த அமைதி ப்ரொபோசலில் தனது பிளானை கொண்டு போயிட்டு பைடன் கிட்ட சமர்ப்பிச்சிட்டாரு. பைடன் திருப்பி திருப்பி பார்த்துட்டு என்னப்பா வெறும் பேப்பரை கொடுத்துட்டேன் அப்படின்ற மாதிரி கேட்டார் போல. அடுத்தது கமலா ஹாரிஸ் கிட்ட கொடுக்க போனது, நான் வந்து எலெக்ஷன் பிசியில் இருக்கிறேன், நீ இதை கொடுத்தாலும் முடியாது, எங்கள் பிஏ கிட்ட கொடுத்துருன்னு சொல்லுது. இது ரெண்டையும் வந்து மனுஷன் முடிச்சிட்டாரா? இப்போ அடுத்து யாரை பார்க்க போனோம்? ட்ரம்ப் அவர்களை பார்க்க போகணும். ட்ரம்ப் அவர்கள் என்ன சொல்லிட்டாருன்னா, நான் யாருனாலும் பார்க்க அவர் என் மூஞ்சிலே முழிக்க விடாது, இங்கேருந்து திரும்பி அப்படியே போக சொல்லிவிடு, என் கண்ணு முடியாது நீ கூட கிளம்பு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாரு ட்ரம்ப். அதுதான் ரொம்ப ஹைலைட்டு, பார்க்கவே விரும்பலன்ட்டார். அது இல்லாமல் தனது அதாவது மக்கள் மத்தியில் பரப்புரை செய்ய வேலை அதிலே என்ன சொல்லிட்டாருன்னா, அதாவது உக்ரைனுக்கு வந்து ஒரு குட் அக்ரிமெண்ட், ஒரு பேட் டீல் வந்தது. அவங்க பேட் டீலை எடுத்துக்கிட்டாங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில். அந்த பேட் டீலுக்கான விளைவுகளை இப்போ அனுபவிச்சுட்டு இருக்கிறாங்க. அன்னைக்கே குட் டீல் எடுத்திருந்தாங்கன்னா இத்தனை கட்டிடங்கள் இழந்திருக்காது, இத்தனை குழந்தைகள் இழந்திருக்க மாட்டாங்க, இத்தனை மக்களை இழந்திருக்க மாட்டாங்க, இத்தனை வீரர்களை இழந்திருக்க மாட்டாங்க, நிறைய அம்மாக்களும் குழந்தைகளும் வந்து இன்னைக்கு அனாதையாக இருக்கிறாங்க. இதுக்கெல்லாம் யார் பொறுப்பு? ஜெலன்ஸ்கி என்கிற ஒரு மனிதனால பேட் டீல் போட்டதுனால தான். இதுக்கு பின்புலமா யார் இருக்கிறது? அமெரிக்கா என்கிற ஒற்றை நாடு. யார் அப்படின்னா பைடன் பின்புலமா இருக்கிறாருன்னு இப்படி சொல்லிட்டாரு. ஆனா அவங்க நாட்டில் இருந்துக்கிட்டு அவரே இப்படி சொன்ன உடனே என்னடா மனுஷன் இப்படி சொல்றாரு. இது எல்லாத்துக்குமே ஒரு இத்தனை நாள் நம்ம ஏதாவது சொன்னா எப்படிங்க நீங்க ரஷ்யாவுக்கு சப்போர்ட் பண்ணி பேசலாம்னா, அங்கே பார்த்தா மனுஷன் ஒரே அடியா பொடேர்னு போட்டுட்டாரு. இது வந்து மிகப்பெரிய ஒரு பேட் டீல் அப்படின்னு உடனே அமெரிக்காவில் இருக்கக்கூடிய உக்ரைனுடைய தூதரகனுடைய தலைவர் என்ன பண்ணிட்டாருன்னா, ஓஹோ இது பார்த்த உடனே அவர் என்ன பண்ணார், டெமோக்ராட்டிக்கில் இருக்கக்கூடிய முக்கிய நபர்கள் மட்டும் அழைத்து ஒரு மீட்டிங்கை நடத்துறாரு. ஏதோ அவங்க மட்டும் தான் உக்ரைனை காப்பாற்றுற மாதிரி. உடனே என்ன பண்ணிட்டாரு ஸ்பீக்கர் ஜான்சன் அவர்கள் வந்து இமீடியட்டாக உக்ரைனுக்கு வந்து கடைசி சான்ஸு, உங்க அம்பாசிடரை, அதாவது அமெரிக்காவோட அம்பாசிடர் தூக்குறீங்களா இல்லையா அப்படின்னா நடக்கிறதே வேற ஜெலன்ஸ்கி அப்படின்னு அவர் ஒரு பக்கம் வந்து எச்சரிக்கை கொடுத்துருக்கிறாரு. பொறுத்திருந்து பார்க்கலாம். ஃபைனலாக அந்த வீடியோட கிளைமேக்ஸில் எவ்வளோதான் அமௌண்ட்டு கொடுத்தாங்க இப்போதைக்கு அப்படின்னா, ரொமானியாவுக்கு தொள்ளாயிரத்தி இருபது மில்லியன் பக்கம் கொடுத்துருக்குறாங்க. பாவம் கஷ்டப்பட்டு மனுஷன் வந்து கத்திட்டு இருக்கிறாரு, அவருக்கு கொடுக்கல. ஆனால் ரொமானியாவுக்கு வந்து தொள்ளாயிரத்தி இருபது மில்லியனுக்கான லோனு தான் கொடுக்குறாங்க. இது ஃப்ரீலாம் கிடையாது. மிலிட்டரி எய்டுக்கான லோனு ப்ளஸ் வந்து அறுபது மில்லியன் வந்து தனியாக அமெரிக்கா வந்து சப்போர்ட் பண்ணுறாங்க. திருப்பி கொடுத்துடணும், எல்லாமே வட்டியோட கொடுத்துடணும்னு சொல்லிட்டாங்க.
இவங்களுக்கு உக்ரைனுக்கு எவ்வளோ இப்போதைக்குன்னா முந்நூற்றி எழுபத்தஞ்சு மில்லியன் பக்கம் கொடுக்குறாங்க. பெரிய ட்விஸ்ட்னா ஜாசோ கொடுக்குறாங்க, ஜேஎஸ்ஓடபிள்யூ, அதாவது கிளைட் பாம். இது ஒரு வகையில் தடை விதிக்கப்பட்ட குண்டு தான். பட் ஆனால் இதை வந்து கொடுத்துருக்காங்க. இது எஃப் சிக்ஸ்டீன் போர் விமானத்தில் பொருத்தி தாக்கல் நடத்தலாம். அதுக்கப்புறம் ஒரு இரண்டு பில்லியன் எய்டு பக்கம் கொடுக்குறாங்க, அதுவும் தனியாக கொடுக்குறாங்க. குறிப்பாக இந்த ஜாசோ கொடுத்தாங்கன்னா என்ன பெரிய விஷயம்னா, நீங்கள் அந்த பார்க்குறீங்கல்ல, மொத்தம் ஒரு நாலஞ்சு டார்கெட்னா ஒரே இடத்துலையும் தாக்கல் நடத்தும், பிரித்து பிரித்து நடத்தும், இன்னொரு இடத்துலையும் நடத்தும், அது இல்லாமல் கைடடாகவும் நடத்தும். அதாவது இது ஒரு வகையான கொத்து குண்டுகள். இந்த கொத்து குண்டுகள் வந்து அங்கங்கே பறந்து விரிந்து தாக்கல் நடத்துவாங்கல்ல, ஏற்கனவே தடை விதிக்கப்படலாம் சொன்னாங்க சொன்னாங்கல்ல, அந்த மாதிரி இது ஒரு குண்டு. பட் இதுக்கு அமெரிக்கா தரப்பில், அதாவது தொடர்ச்சி வை சண்முகம் அப்படின்னு அவங்க தரப்பில் வந்து சொல்லியிருக்காங்க. இன்னொரு விஷயம் என்னன்னா, நிறைய சீனியர் அஃபீஷியல்ஸ்லாம் வந்து இல்லை இல்லை நம்ம வந்து ஃபுல்லாக பாஸ்பரஸ், ஒயிட் பாஸ்பரஸ் மாதிரி வந்து கொடுத்துடலாம், அதுதான் வந்து கரெக்டாக இருக்கும் அப்படின்ற மாதிரி வந்து சொன்னோடனே இல்லை இப்போதைக்கு வேண்டான்ற மாதிரி வந்து நிறுத்தி வைத்திருக்காங்க. ஸோ நான் இன்னும் இரண்டு மூன்று தகவல் சொல்லலாம்னு நினச்சேன், காலத்தின் கட்டாயம். நான் அடுத்த பதிவில் உங்களுக்கு கன்டினியூ பண்ணிடுறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Ravikumar ஆர்கே சேனல். நன்றி, வணக்கம்.